மே 13 செவ்வாய்க்கிழமை. மூடும் வஸ்திரம். அப்பொழுது சேமும் யாபேத்தும் ஒரு வஸ்திரத்தை எடுத்து தங்கள் இருவருடைய தோள்மேலும் போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். ஆதியாகமம் 9:23. சேம் யாபேத் என்பவர்களைப் போன்ற விசுவாசிகளுக்காக, ஊழியர்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்களுடைய தோள்களிலே வஸ்திரம் இருக்கிறது. அந்த வஸ்திரம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடக்கூடியதாய் இருந்தது. அதுபோலவே அன்பு என்கிற வஸ்திரம் திரளான பாவங்களையும் மூடி போடும். நம் அருமை ஆண்டவருடைய தோள்களை பாருங்கள். அதிலே கசிந்திருக்கும் அன்பு என்னும் இரத்த துளிகளை பாருங்கள். அந்த இரத்த துளிகள் செந்நிற வஸ்திரமாய் நம் பாவங்கள் அனைத்தையும் மூடி போடுகிறது. நம்முடைய பாவங்களை அம்பலப்படுத்தி நம்மை அவமானத்திற்கும் வெட்கத்திற்கும் ஒருபோதும் அவர் ஒப்புக் கொடுக்கிறவர் அல்ல. நாம் எப்படிப்பட்ட பாவியாயிருந்தாலும் அவர் மனம் இறங்கி நம் பாவங்களை தம்முடைய வஸ்திரத்தால் மூடி நம்முடைய நற்பெயரை பாதுகாக்க விரும்புகிறார். நோவாவின் குமாரரில் ஒருவனாகிய காமும் பேரனாகிய கானானும் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடவில்லை. அதை அம்பலப்படுத்தி கர்த்தரிடத்திலிருந்து சாபத்தை பெற்றார்கள். இன்றைக்கும் மற்றவருடைய குற்றங்களை பறைசாற்றி திரியும் மக்களை காண்கிறோம். உலகமெங்கும் அதை பரப்பி தேவனுடைய பிள்ளைகளை அவமானப்படுத்துகிற துன்மார்க்கரை பார்க்கிறோம். காரணம், அவருடைய உள்ளத்தில் தெய்வீக அன்பு இல்லை. விழுந்தவர்களை தூக்கி எடுத்து அவர்களுக்காக மன்றாடும் ஜெபசிந்தை இல்லை. கிறிஸ்துவின் குணாதிசயம் இல்லை. ஆனால் அன்போ சகல பாவங்களையும் மூடும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 10:12. யோசேப்பின் குணாதிசயம் எவ்வளவு அருமையானது! மரியாள் கர்ப்பவதியானாள் என்று அவன் புருஷனாகிய யோசேப்பு அறிந்தபோது அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். மத்தேயு 1:19. அந்த நீதிமான் அவளை அவமானப்படுத்தவோ வெளியரங்கமாக்கி வெட்கப்படுத்தவோ விரும்பவில்லை. ஒருமுறை ஒரு ஊழியர் இன்னொரு ஊழியருடைய வாழ்க்கையிலே சில குற்றங்களை கண்டறிந்தார். உள்ளத்தில் குமரினார். அதை விபரமாக பத்திரிகையிலே எழுதி அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் அன்று இரவு கர்த்தர் அந்த ஊழியருக்கு தரிசனமாகி, மகனே, உன்னுடைய சொந்த மகள் ஒரு தவறான தொடர்பிலே இருந்து தவறு செய்தால் நீ அதை அமைதியாய் மூடி மறைப்பாயா அல்லது முழு உலகத்துக்கெல்லாம் தெரிவிப்பாயா என்று கேட்டார். அந்த வார்த்தை அந்த ஊழியரின் உள்ளத்தை உடைத்தது. தன் தவறை உணர்ந்தார். தேவ பிள்ளைகளே, நீதிமான்கள் மற்றவருடைய குற்றங்களை மூடுகிறார்கள். மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்குச் சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாய் தீர்க்கிறாய். ரோமர் 2:1.